Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது Kavya 3 piece kurta set collection, umbrella set ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பர்வான குவாலிட்டியான ஒரு ரயான் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸலுக்கு 44 இன்ச்சஸும் எக்ஸலுக்கு 42 இன்ச்சஸும் இருக்குது. சைஸஸ் அவைலபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா அம்பர்லா டாப்பில் அம்பர்லா குர்தா செட்டில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரேட்டு பார்த்தீங்கன்னா 660 ரூபா, free shipping all over India. ஒரு செட் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி. நம்ம இது நாள் வரை கொடுக்காத ஃபர்ஸ்ட் கலரே பிளாக் கலர் கொடுத்துருக்குறோம். சூப்பர்வான ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். டாப்பில் வந்து சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் எம்ப்ராய்டரி கொடுத்துருப்போம். இந்த எம்ப்ராய்டரியும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் உள்ளே குத்தாத அளவில் அழகான ஒரு ஃபேப்ரிக் கொடுத்துருப்போம். எக்ஸல் டபுள் எக்ஸல் இருக்கிறதுனால தாராளமாக மாம் அண்ட் டாட்டர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சிஸ்டர்ஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் ஒரு சைஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல்லையும் இருக்குது, டபுள் எக்ஸல்லையும் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டபுள் எக்ஸல்ல உள்ள கலெக்ஷன். இதே இதில் எக்ஸலும் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் அழகான ஒரு grey and black mixed colour பார்க்குறோம். கோல்டன் கலரில் நம்ம ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். அதனோட ஷால் பார்த்தீங்கன்னா சூப்பரான கான்ட்ராஸ்டடான சாண்டல் அண்டு பிளாக் மிக்ஸ்டில் கொடுத்துருக்கோம். சூப்பர்வான ஒரு அழகான மிக்ஸ் அண்ட் மேட்ச் பாட்டமும் நம்ம கொடுத்துருக்கோம். பியோர் காட்டனில் வரும். செம்ம சூப்பரான குவாலிட்டி, ஃப்ரீ சைஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்துருக்க ஃபர்ஸ்ட் கலரே பிளாக் தான். ஓகேங்களா? இதனோட ஃபுல் வியூ நான் எப்படி இருக்குன்றதை சைடில் கொடுக்குறேன். அவ்வளோ அழகான கலர். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஃபுல் வியூ கேட்டுகிட்டே இருப்பீங்க, அதனால் கொடுத்துட்டோம். கேட்லாக் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? டார்க் பிளாக் கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு பர்பிள் ஷேட். லைட் ஷேட் ஒன்று, டார்க் ஷேட் ஒன்று, ரெண்டு வித்தியாசமாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அழகான ஒரு பர்பிள், அதாவது லைட் பர்பிள் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி செம்ம சூப்பரான கலர். லாவெண்டர் கலர் சொல்லுவோம் இல்லையா, அதாவது யார்லே அந்த பவுட்ரு பாக்ஸ் இருக்கும்ல, அந்த கலர் செம்ம அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஹாஃப் ஒயிட் அண்டு பர்பிள் மிக்சடில் பார்க்குறோம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்கில் ஃப்ளோரல் டிசைனில் வந்திருக்கு. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். செம்ம சாஃப்ட் காட்டனு, 3/4 ஸ்லீவோடு வரும். அம்பர்லா சூட்டு போட அவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஒரு கிராண்டான லுக்கில் இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் போகிறவங்க டெய்லி வியராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர் வித் யூனக் பேட்டர்ன், அழகான உள்ள கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப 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 சூப்பரான குவாலிட்டி. கேட்லாக் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. சைடில் ஃபுல் வியூ நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தீபாவளிக்குள்ளே உங்களுக்கு கைக்கு வந்துடும். இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணுவேன், இல்லை 24 ஹவர்ஸ்க்குள்ளே நாளைக்கு டிஸ்பேச் கொடுப்போம். ஆர்டரை பொறுத்து. நேற்று கொடுத்தவங்க எல்லாருக்குமே டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் கலர், ரொம்ப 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 அழகான கோல்டன் மிக்சடில் வருது. செம்ம சூப்பராக இருக்குது.
திக்கான ராணி பிங்க் கலர், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான டபுள் ஷேட் கலரு, அழகான கோல்டன் ஒர்க் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஷாலு, ஷாலோட வியூவும் உங்களுக்கு தெளிவாக நான் ஃபோட்டோவில் கொடுத்துருப்பேன். பாட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி செம்ம சூப்பரான ஒரு ஹாஃப் பிங்க் கலரில் கொடுத்துருக்குறோம். பேபி பிங்க் கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு, சிங்கிள் செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் ஒரு சுடிதார் தைக்கணும் அப்படின்னாலே தாராளமாக 550 ரூபா கொடுத்து ஸ்டிச் பண்ணுவோம். பட் நம்ம ஃபுல் செட்டு ஸ்டிச்சுடு செட்டே அம்பர்லா செட்டு அழகான ஒரு 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே உங்களுக்கு 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஃபுல்லாக அம்பர்லா செட்டு. ஓகேங்களாயா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு ப்ளூ ஷேட். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கு நம்மளோட பீகாக் ப்ளூ கலர் இந்த இருக்குல்ல, இதை மாதிரி ஃபுல் வியூ இருக்கும். ரொம்ப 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 சூப்பரான கலர். ஓகேங்களா? இதில் கோல்டு மிக்ஸ்டு, க்ரீன் மிக்ஸ்டு எல்லாமே வரும். அதனோட ஷால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான green and blue mixed. Bottom பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு ப்ரௌன் ஷேடில் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான சாஃப்ட் பாட்டமாக இருக்கும். பாட்டம் நல்ல ஃப்ரீ சைஸாகவே இருக்கும். தாராளமாக யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களாயா? நிறைய பேர் ரெடிமேட் சூட் எடுக்கிறதுக்கு பயப்படுறது எதுக்குன்னா பாட்டம் செட் ஆகாதுன்றதுனால தான் 3 பீஸ் செட் எடுக்க மாட்டீங்க. பட் இது வந்து பியோர் காட்டன், பியோர் ரயான் காட்டனில் அழகாக கொடுத்துருப்போம். பாக்ஸ் எம்ப்ராய்டரி வச்சு சூப்பர்வான ஹெவி ஒர்க் உள்ளது. ரொம்ப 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 அழகாக இருக்கும். சிங்கிள் செட்டோட ரேட்டு 660 ரூபா, free shipping all over India. ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டே நம்ம கொடுத்துருவோம். ஸோ வந்து நீங்கள் துவைச்சி இதில் வச்சே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்கனைசிங் கவரே உங்களுக்கு 40 ருபீஸ் வரும் ஷாப்பில். பட் நம்ம இதை ஃப்ரீயாகவே இந்த குர்தா செட்டோட ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். முக்கியமானது என்னென்னா ஊற வச்சு அடிச்சும் துவைச்சிக்கலாம், மிஷின் வாஷும் போட்டுக்கலாம். ஒர்க் எல்லாமே செம ஹெவியான ஒர்க்கு. ஸோ கண்டிப்பாக ஒர்க் போகாது. இது பார்த்திங்கன்னா ஒரு சட்டிலான க்ரீன் கலர், ரொம்ப ரொம்ப அழகான ரவுண்டட் டிசைனில் ரொம்ப சூப்பர்வான சாஃப்ட் கலரில் கொடுத்துருக்குறோம். க்ரீன் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் க்ரீனாக தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் லைட்டாக தான் தெரியுது. இது பார்த்திங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஷாலு ப்ளஸ் அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் வரக்கூடிய பாட்டம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான quality, first quality rayon cotton fabric. உங்களுக்கு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் வரும். ஓகேங்களா? நீங்கள் ஷாப்ஸில், மாலில், ட்ரெண்ட்ஸில் எடுக்கிறீங்கன்னா 900 ரூபாய்க்கு விற்பாங்க. சேம் செட்டை நம்ம ஹோல்சேல் ரேட்டில் 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தீபாவளி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல், டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பாசி பயிறு க்ரீன் கலர், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலரு. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு ரவுண்டட் டிசைனில் வருது. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்குறது ரொம்ப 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 அழகான கேண்டி டிசைன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பிங்க் அண்டு ஆரஞ்ச் மிக்ஸ்டில் வரக்கூடிய கேண்டி டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. அதில் மல்டி கலர் வரக்கூடிய ஹாஃப் ஒயிட்டில் பாட்டமும் டபுள் கலர் வரக்கூடிய துப்பட்டா, அதாவது நம்மளோட டாப்பில் என்ன கலர்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோமோ அந்த கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஷிஃபான் துப்பட்டா.
துப்பட்டா தாராளமாக 2.5 மீட்டர் இருக்கும். பேண்ட்டு தாராளமாக உங்களுக்கு XXL size இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப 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 சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹைட்டுமே நல்ல தாராளமான ஹைட்டில் அழகான ட்ரெடிஷ்னல் லாங் டாப்பாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது 900 குறைஞ்சு நீங்கள் எந்த ஷாப்லேயுமே ஹோல்சேல் ஷாப்பில் கூட பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம ஜஸ்ட்டு 660 ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவில் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஒர்க் எல்லாமே அவ்வளோ நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு நேவி ப்ளூ கலரில் ஃப்ளோரல் டிசைன். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் கலரு, ரொம்ப ரொம்ப அழகான க்ரீன் கலர் மிக்ஸ்டில் கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரண்ட் எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு ஃப்ளோரல் டிசைனு. அதோட கேட்லாக் வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நான் சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இதுக்கு பாட்டம் ஷால் பார்த்தீங்கன்னா சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலரு. பாட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அழகான ஒரு மிக்ஸ்டு கலர் டிசைனில் XXL bottom கொடுத்துருக்கோம். இதில் நாட்டுமே இருக்கும். ஸோ வந்து நான் எனக்கு ஹிப்பு சிறுசாக இருக்குன்றவங்க கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹிப்பு பெருசாக இருக்கவங்க பயப்படவே வேணாம், தாராளமாக இது உங்களுக்கு பத்தும். ஓகேங்களாயா? இது வந்து போடுறதுக்கு வயிற்றுக்கிட்ட தூக்குன மாதிரி இருக்குமோ, சுருக்கு இருக்கிறதுனால எப்படி இருக்குமோ அப்படிலாம் பயப்பட வேணாம். நான் இதோட ஒரிஜினல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். அவ்வளோ அழகாக இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டான லுக்கில் இருக்கும். லாங் டாப்லாம் நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குமோ சேம் பேட்டர்னில் இருக்கும். ஓகேங்களாயா? இது எல்லாமே நீங்கள் நார்மலாக எடுக்கும்போது 1200க்கு மேலே எடுப்பாங்க ரீட்டைலில் எடுக்கும்போது. ஹோல்சேல் ஷாப்லேயே 900 ருபீஸ் கிட்ட வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான குர்தா செட்ஸ் தான் எல்லாமே. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா XL, XXL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. மொத்தமாக 10 கலர் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா baby pink colour, rose milk pink or baby pink சொல்லலாம். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பிங்க்கில் வந்து க்ரீன் மிக்ஸ்டு அண்டு கோல்டன் மிக்ஸ்டில் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டட் டிசைன் கொடுத்துருக்குறோம். சூப்பரான ஹாஃப் ஒயிட் கலரு. இது பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் ஷிஃபானில் ஷால் கொடுத்துருக்குறோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 660 free shipping all over India. ஓகேங்களாயா? இதில் எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸு, நீட்டான ஃப்ரில்ஸோடு வரக்கூடிய சூப்பரான காட்டன் நைட்டி. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஸோ தாராளமாக உங்களுக்கு வந்து ஃப்ரீ சைஸாக தான் இருக்கும். எனக்கு ஓப்பன் டாப் போட பிடிக்காது சிஸ்டர், நான் சுடிதாரே போட்டதில்லை அப்படின்றவங்க கூட தாராளமாக கண்ணை மூடிட்டு இதை சூஸ் பண்ணலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஏன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு ஆக்வர்டாக இருக்காது. 3/4 ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவாக தான் இருக்கும். முஸ்லீம்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா இது போடுறச்சே நீங்கள் ஃபர்தா போடக்கூடிய இது கூட வராது. நீட்டாக இது போட்டு ஷால் போட்டாலே அவ்வளோ ஒரு க்ளோஸ்டாக தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களாயா? அது மாதிரி இதில் எந்த ஒரு உருவமும் நம்ம பதிக்கலை. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக யாராக இருந்தாலும், உருவம் போடாதவங்களாக இருந்தாலும் கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, ஃபுல்லி க்ளோஸ்டு டிசைன். ஓகேங்களாயா? பாட்டமும் உங்களுக்கு வந்து ஆப்வர்டாக டைட்டாலாம் இருக்காது. ஃபீல் ஃப்ரீயாக நீட்டாக இருக்கும். ஓகேங்களாயா? ஸோ வந்து உங்களுக்கு ஆக்வர்டாவோ ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே வராது. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான செட்டு. இது பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலர், டார்க் மரூன் ஷேட், குங்கும மரூன் கலரு, ரொம்ப ரொம்ப அழகான பாட்டமு சூப்பர்வான ஃப்ளோரல் டிசைனு. இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செம்பருத்தி டிசைன் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான மெரூன் கலர். ஓகேங்களா? இதில் ஷால் பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் டார்க் கலர்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்ட்ரைட் வைப்ஸோடு வரக்கூடிய பாட்டம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃப்ளோரல் டிசைன்ஸ். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி செட்ஸ் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். நான் சுடிதார் யூஸ் பண்ணலை, நான் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் சுடிதாரையே விட்டுட்டேன் அப்படின்றவங்க கூட தாராளமாக நீங்கள் இதை எடுத்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ ஃபீல் ஃப்ரீயாக இருக்கும். தாராளமாக இதை ஃபீட் பண்ணுறவங்க வந்து ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறீங்க, கார்லலாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப அழகான கன்வீனியண்ட்டான ஒரு செட்டு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் எனக்கு டம்மி வந்துருச்சு சிஸ்டர், என்னால் சுடிதாரே போட முடியலைன்றவங்க கூட தாராளமாக இதை சூஸ் பண்ணி போடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்டொமக் ஏரியாலாம் அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கும். ஃபைனல் டச் வந்து ரொம்ப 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 அழகான, இது நாள் வரை நம்ம கொடுக்காத ஒரு கலர், ரொம்ப சூப்பரான ஒரு சட்டிலான ஒரு ப்ளூவும் ஸ்கை ப்ளூவும் க்ரீனும் மிக்ஸ்டு கலர், அதாவது ரேடியம் ப்ளூ ரேடியம் க்ரீன், ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஹாஃப் ஒயிட் கலரில் துப்பட்டா கொடுத்துருக்கோம். இந்த தடவை ஒயிட் மிக்ஸ்டு வந்து பயங்கர ட்ரெண்டாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக் சாஃப்ட் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்களா? ஃப்ளோரல் டிசைன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஹாஃப் ஒயிட் கலர் மிக்ஸ்டில் ரொம்ப ரொம்ப அழகான ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய டிசைன். இதுதான் உங்களுக்கு ஃபைனல் டச்சு. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நைட் செட்க்கு போடுறதா இருந்தாலும், அதாவது நைட் ஃபங்க்ஷனுக்கு போடுறதா இருந்தாலும் செம கிராண்டாக இருக்கும். வெளியில் நீங்கள் கிராண்டாக போடணும், டே டைமுக்கு போடணுனாலும் ஹெவியாக இருக்கும். போட ரொம்ப சாஃப்டாகவும் ஃபீல் ஃப்ரீயாகவும் கம்ஃபர்டபுளாகவும் கிராண்டாகவும் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.